அதுபோல் அன்புள்ள சகோதரர்களை, சுருக்கமாக நான் சொல்லுகிறேன்.
அதுபோல் அன்புள்ள சுருக்கமாக நான் சொல்லுகிறேன்.
அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், தனது அதாவது சந்ததி, தனது குடும்பம், தனது அதாவது மனைவி, இவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு மனிதன் நிறைய கவலைப்படுவான்.
அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், தனது அதாவது சந்ததி, தனது குடும்பம், குடும்பம், அதாவது மனைவி, இவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு மனிதன் நிறைய கவலைப்படுவான்.
ஒரு ஆண் மகனுடைய அதிகமான கவலையிலும் ஒரு தாயுடைய அதிகமான கவலையிலும் மிக பெரிய செல்வாக்கு செலுத்துவது பிள்ளைகளும் குழந்தைகளும் அவர்களுடைய எதிர்காலமும்.
ஒரு ஆண் மகனுடைய அதிகமான கவலையும் ஒரு தாயுடைய அதிகமான கவலையும் பெரிய செல்வாக்கு செலுத்துவது பிள்ளைகளும் குழந்தைகளும் அவர்களுடைய எதிர்காலம்.
அது அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வல்யக்ஷல்லதீன லவ் தரக்கு மின் பஅதிஹிம் துர்ரியத்தன் திஆஃபன் ஹாஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ வல்யகூலு கௌலன் சதீதா.
அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வல்யக்ஷல்லதீன லவ் தரகு மின் பஅதிஹிம் துர்ரியத்தன் திஆஃபன் காஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ வல்யகூலு கௌலன் சதீதா.
தனக்கு பின்னால் அவர்கள் பயந்த நிலையில் விட்டு செல்லக்கூடிய சந்ததிகளை விட்டு சென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தை பயந்து கொள்ளட்டும்.
தனக்கு பின்னால் அவர்கள் பயந்த நிலையில் விட்டு செல்லக்கூடிய சந்ததிகளை விட்டு சென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தை பயந்து கொள்ளட்டும்.
அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன?
பயந்த நிலையில் என்றா பிள்ளைகளுக்கு என்ன ஆயிருமோ, குடும்பத்துக்கு என்ன ஆயிரும், அப்படி விட்டு செல்லக்கூடிய சந்ததிகள் இருப்பாங்களே, அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்.
பயந்த நிலையிலண்டா பிள்ளைகளுக்கு என்ன ஆயிருமோ, குடும்பத்துக்கு என்ன ஆயிரும், அப்படி விட்டு செல்லக்கூடிய சந்ததிகள் இருப்பாங்களே, அவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள்.
இது உலக பயம்.
இது உலக பயம்.
உலக பயத்தில் நீங்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்.
உலக பயத்தில் நீங்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்.
சொத்தை சரியா பிரிங்க, நல்ல வார்த்தை சொல்லிட்டு போங்க, முறையாக பிரிங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான்.
சொத்தை சரியா பிரிங்க, நல்ல வார்த்தை சொல்லிட்டு போங்க, முறையாக பிரிங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்.
அது அப்ப தனக்கு பின்னால பயப்படுவார்கள் என்று.
தனக்கு பின்னால பயப்படுவார்கள்.
அதனால தான் இந்த வசனத்துல சொல்லப்படுகின்ற தஃசீர்ல எது, அதாவது
அதனால தான் இந்த வசனத்துல சொல்லப்படுகின்ற தஃசீர்ல எது, அதாவது அதாவது இன்னல்லதீன காலு இன்னல்லதீன யாரெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு சும்மஸ்தகாமு பின்னர் அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள்.
இன்னல்லதீன காலு இன்னல்லதீன அதாவது யாரெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு சும்மஸ்தகாமு பின்னர் அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள். அல்லாஹ் தகாஃபு, பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, கவலைப்பட வேண்டாம், வ அப்ஷிரு, சுபசோபனம் உங்களுக்கு, பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் தூஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு உண்டு என்று சுபசோபனம்.
அல்லாஹ் தகாஃபு, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, கவலைப்பட வேண்டாம், அப்ஷிரு, சுபசோபனம் உங்களுக்கு, ஜன்னத்தில் குன்தும் தூஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு உண்டு என்று சுபசோபனம்.
இதை சொல்லுகிற நேரத்தில் பல இஸ்லாமிய அறிஞர்கள், முஃபஸ்ஸிர்கள், ஆரம்ப கால அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படி என்றால், அல்லாஹ் தகாஃபு, பயப்பட வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற தஃசீர்ல மூணு தஃசீர்ல ஒரு தஃசீர் என்னன்னா, உங்களுக்கு பின்னால் நீங்கள் விட்டு செல்கின்ற குடும்பம் பற்றி, பிள்ளைகள் பற்றி, சந்ததிகள் பற்றி பயப்பட வேண்டாம்.
இதை சொல்லுகிற நேரத்தில் பல இஸ்லாமிய அறிஞர்கள், முஃபஸ்ஸிர்கள், ஆரம்ப கால என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் தகாஃபு, பயப்பட வேண்டாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தஃசீர் என்னன்னா, உங்களுக்கு பின்னால் நீங்கள் விட்டு செல்கின்ற குடும்பம் பற்றி, பிள்ளைகள் பற்றி, சந்ததிகள் பற்றி பயப்பட வேண்டாம்.
நஹ்னு நஹ்லுஃபுக்கும், உங்களுக்கு பின்னால் நாங்கள் பொறுப்பாளர்கள், நாங்கள் பொறுப்பாளர்கள் அப்படி என்று சொல்லி மலக்குமார்களுடைய ஆறுதல் என்று சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
நஹ்லுஃபுக்கும், உங்களுக்கு பின்னால் நாங்கள் பொறுப்பாளர்கள், நாங்கள் பொறுப்பாளர்கள் அப்படி என்று சொல்லி மலக்குமார்களுடைய ஆறுதல் என்று சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் பயப்பட்டு தனது நிலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய இடங்களில் ஒன்று எது?
எனவே அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் பயப்பட்டு தனது நிலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய இடங்களில் ஒன்று எது?
மனைவி, பிள்ளை, குடும்பம்.
மனைவி, பிள்ளை, குடும்பம்.
இதுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டுருவான்.
இதுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டுருவான்.
சிலர் மார்க்கத்தை விட்டுருவான், சிலர் ஹலாலை விட்டு ஹராத்துக்கு போவான் டெவலப் பண்றதுக்கு.
சிலர் மார்க்கத்தை விட்டுருவான், ஹலால விட்டு ஹலால போவான் டெவலப் பண்றது.
விளங்கிட்டா? பல விஷயங்களை அவர்கள் விட்டு விடுவார்கள்.
பல விஷயங்களை அவர்கள் விட்டு விடுவார்கள்.
அந்த மாதிரி விஷயத்துல வல் யக்ஷ வல் யக்ஷல்லதீன என்று அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும் என்று சொல்றான் அல்லாஹ் தஆலா.
அந்த மாதிரி விஷயத்துல அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் இதன் காரணமாக இறையச்சத்தில் தவறுவிடலாம்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் இதன் காரணமாக இறையச்சத்தில் தவறுவிடலாம்.
தவறுவிட்டு உலக விஷயத்தில் என்ன செய்யலாம், தவறு விடுவதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தலாம்.
தவறுவிட்டு உலக விஷயத்தில் என்ன செய்யலாம், தவறு விடுவதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தலாம்.
அதுபோல மனிதன் பயப்படக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் தஆலா சொல்வது அவன் செய்யக்கூடிய வியாபாரம், தொழில்.
அதுபோல மனிதன் பயப்படக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் தஆலா சொல்வது வியாபாரம், தொழில்.
அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒ திஜாரத்தன் ஒ திஜாரத்தின் தக்ஷௌன கசாதஹா, நீங்கள் அதாவது பயப்படக்கூடிய எந்த நஷ்டத்தை பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
அல்லாஹ் தஆலா சொல்றான், திஜாரத்தன் திஜாரத்தன் கசாதஹா, நீங்கள் அதாவது பயப்படக்கூடிய எந்த நஷ்டத்தை பயப்படுகிறீர்களோ அந்த வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
அந்த வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
அந்த வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார்.
அப்ப பயப்பட நஷ்டத்தை பயப்படக்கூடிய வியாபாரம் யாரும் நஷ்டத்தை பயப்படாம வியாபாரம் என்ன செய்யறது இல்லை, செய்யறது இல்லை.
அப்ப பயப்பட நஷ்டத்தை பயப்படக்கூடிய யாரும் நஷ்டத்தை பயப்படாம வியாபாரம் என்ன செய்யறது செய்யறதில்லை.
நஷ்டத்தை பயப்படக்கூடிய வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
நஷ்டத்தை பயப்படக்கூடிய வியாபாரம் என்று அல்லாஹ் தஆலா எவன் வியாபாரம் செஞ்சாலும் என்ற பயம் என்ன செய்யும், இருக்கும்.
எவன் வியாபாரம் செஞ்சாலும் நஷ்டம் என்ற பயம் என்ன செய்யும், அதுல இருக்கும். அப்படி பயப்படக்கூடிய வியாபாரம் என்று சொல்றான்.
அப்படி பயப்படக்கூடிய வியாபாரம் என்று இறைவன் மனித இயல்புகள்ல வரக்கூடிய பயத்தை அடையாளப்படுத்துறான்.
அப்ப இறைவன் மனித இயல்புகள்ல வரக்கூடிய பயத்தை அடையாளப்படுத்துறான். இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்யும், பயம் வரும்.
இந்த விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்யும், பயம் வரும். பயம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடையாளப்படுத்துகிறான்.
அந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த மாதிரி இடங்கள் எமக்கு பயம் வரும் என்றால் அதை நிர்வகிக்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும்.
அன்புள்ள சகோதரர், எனவே இந்த மாதிரி இடங்கள் நமக்கு பயம் வரும் என்றால் அதை நிர்வகிக்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும்.
இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, நிர்வகிப்பதை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நம்பிக்கையூட்டக்கூடியவர்கள் நமக்கு பக்கத்தில் நிறைய வைத்துக் கொள்ள வேண்டும்.
இறுதியாக அன்புள்ள சகோதரர், நிர்வகிப்பதை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நம்பிக்கையூட்டக்கூடியவர்கள் பக்கத்தில் நிறைய வைத்துக் நிறைய வைத்துக் கொள்ள.
ஒரு மனிதன் பயப்படாமல் இருப்பதற்கு மிக உதவி செய்யக்கூடிய ஒன்று அறிவு.
ஒரு மனிதன் பயப்படாமல் இருப்பதற்கு மிக உதவி செய்யக்கூடிய ஒன்று அறிவு.
ஆனா கொஞ்சம் அறிவு போதும், கூடுதல் அனுபவம் வேண்டும்.
ஆனா கொஞ்சம் அறிவு போதும், கூடுதல் அனுபவம் கூடுதல் அனுபவம் வேண்டும்.
கொஞ்சம் அறிவும் அது தொடர்பான கூடுதல் அனுபவம்.
கொஞ்சம் அறிவும் அது தொடர்பான கூடுதல் அனுபவம்.
அறிவற்ற அனுபவம் பிரயோசனம் இல்லை, அறிவற்ற அனுபவம் பிரயோஜனம் கிடையாது.
அறிவற்ற அனுபவம் பிரயோசனம் இல்லை. அறிவற்ற அனுபவம் பிரயோஜனம் கிடையாது.
அதிகமான அறிவு கொஞ்சம் அனுபவம் பிரயோஜனம் கிடையாது.
அதிகமான அறிவு கொஞ்சம் அனுபவம் பிரயோஜனம் கிடையாது.
அந்த ஆள் திட்டம் போடுறதுக்கு மட்டும் தான் சரி.
அந்த ஆள் திட்டம் போடுறதுக்கு மட்டும் தான்.
ஒரு ஆள் புல் அல்வாரி ஆகிறாரு, அவர்கிட்ட நீங்க என்ன செய்யலாம்னு கேளுங்க, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், சத்தம் கேட்டேன்னு ஓடிடுவார்.
ஒரு ஆள் புல் அல்வாரி ஆகிறார், அவர்கிட்ட நீங்க என்ன செய்யலாம்னு கேளுங்க, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், சத்தம் கேட்டேன்னு ஓடி சத்தம் கேட்டேன்னு ஓடி.
ஏன்?
ஏன் அந்த ஆள் அதை பத்தி அனுபவம் இல்லை, அதை ஃபேஸ் பண்ணி இல்லை, வாழ்க்கையில ஒரு முறை கண்டதில்லை.
அந்த ஆளு அதை பத்தி அனுபவம் இல்லை, அதை ஃபேஸ் பண்ணி இல்லை, வாழ்க்கையில ஒரு முறை கண்டது இல்லை. அப்படியான நபருக்கு பெரிய அறிவு இருந்தாலும் கன்சல்டனா மட்டும்தான் அவருக்கு இருக்கலாம்.
அப்படியான நபருக்கு பெரிய அறிவு இருந்தாலும் கன்சல்டனா மட்டும்தான் அவருக்கு இருக்கலாம்.
அவருக்கு என்ன செய்யலாம், ஆலோசனை சொல்றாரவரா இருக்கலாமே தவிர அதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் அவர் இருக்க மாட்டார்.
அவருக்கு என்ன செய்யலாம், ஆலோசனை இருக்கலாமே தவிர அதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் அவர் இருக்க மாட்டார்.
எனவே கொஞ்சம் அறிவுள்ளவர்கள், அதிக அனுபவம் உள்ளவர்கள், கொஞ்சம் அறிவுள்ளவர்கள், அதிக அனுபவம் உள்ளவர்கள், மார்க்க விளக்கம் உள்ளவர்கள்.
எனவே கொஞ்சம் அறிவுள்ளவர்கள், அதிக அனுபவம் உள்ளவர்கள், கொஞ்சம் அறிவுள்ளவர்கள், அதிக அனுபவம் உள்ளவர்கள், மார்க்க விளக்கம் உள்ளவர்கள்.
அந்த அதிக அறிவு என்றது என்ன செய்யணும்னா மார்க்க விளக்கத்தோடு இருக்கணும்.
அதிக அறிவு என்றது என்ன செய்யணும்னா மார்க்க விளக்கத்தோடு இருக்கணும்.
இல்லாதவர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அறிவு நிறைய அனுபவம் இருந்து மார்க்க விளக்கம் இல்லைன்னு வைங்களேன், என்ன சொல்லுவாங்க?
இல்லாதவர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அறிவு நிறைய அனுபவம் இருந்து மார்க்க விளக்கம் இல்லைன்னு வைங்களேன், என்ன சொல்லுவாங்க?
ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆகிரும்.
ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிரும்.
ஃபியூச்சர் அவர் வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் பேசுவார்.
ஃபியூச்சர் அவர் வச்சிருக்கிற மாதிரி தான் பேசுவார்.
வணங்கிட்டா கலா கதர்லாம் கையில் வச்சுட்டு உங்களோட ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆகிரும் சொல்லி கொஞ்ச நாள் அவர் என்ன பிரசன்ட் என்ன செஞ்சிடும், ஸ்பாயில் ஆகிரும்.
கலாக்கதர்லாம் கையில சொல்லி கொஞ்ச நாள் அவர் பிரசன்ட் ஸ்பாயில் ஆயிரும், ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிரும்.
அப்போ ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிரும்ன்றுவாங்க. அல்லது உங்களோட என்ன திட்டமிடல நீங்க பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
அல்லது உங்களோட என்ன திட்டமிடல நீங்க பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
இதை நினைச்சு இவன் பயப்படுறது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
பயப்படுறது யாரும் கதா கதர் கையில வச்சது இல்லை, யாரும் கதா கதர் கையில வச்சு சுமந்து திரியறவங்க இல்ல.
யாரும் கதா கதரை கையில் வச்சது இல்லை, யாரும் கதா கதரை கையில் வச்சுட்டு சுமந்துட்டு திரியிறவங்க இல்லை. பொறுப்படுத்தி கொடுத்துட்டு போன எவனும் கடைசி வரைக்கும் நிற்கிறது இல்லை.
பொறுப்படுத்தி கடைசி வரைக்கும் நிக்கிறது இல்ல.
பிரைட் ஃபியூச்சர்னு வச்ச எந்த இதுவும் பத்து வருஷத்துக்கு மேலே நிலைக்கிறதும் இல்லை.
பிரைட் ஃபியூச்சர் வச்ச எந்த இதுவும் பத்து வருஷத்துக்கு மேல நிலைக்கிறதும் இல்ல.
இதான் உலகம்.
இதான் உலகம்.
அன்புள்ள சகோதரர்களை, இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், கொஞ்சம் அறிவு நிறைய அனுபவம், மார்க்க விளக்கம்.
அன்புள்ள சகோதரர்கள், இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் அறிவு, நிறைய அனுபவம், மார்க்க விளக்கம், மார்க்க விளக்கம்.
கொஞ்சம் அறிவு நிறைய அனுபவம், ஒரு ஒரு விஷயத்தை பற்றிய கொஞ்சம் அறிவும் நிறைய அனுபவம் மார்க்க விளக்கம் உள்ளவரிடத்திலும் ஒரு விஷயத்தை பேசுகிற நேரத்தில் ஆலோசனை கேளுங்க.
கொஞ்சம் அறிவு, நிறைய அனுபவம், ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் அறிவு, நிறைய அனுபவம், மார்க்க விளக்கம் உள்ளவரிடத்திலும் ஒரு விஷயத்தை பேசுகிற நேரத்தில் ஆலோசனை ஆலோசனை அவர்களுடைய விஷயங்களை பொறுத்து தான் அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்த முடியும்.
அவர்களுடைய விஷயங்களை பொறுத்து தான் அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்த முடியும். அதனால தான் அன்புள்ள சகோதரர்களே, நம்ம வந்து ஒரு வியாபாரத்தில் இறங்குவதாக இருந்தாலும் மற்ற மற்ற விஷயங்கள் இறங்குவதாக இருந்தாலும் இந்த நிலைமை வாரத்துக்கான அதான் காரணம்.
அதனால தான் அன்புள்ள சகோதரர்களே, நம்ம வந்து ஒரு வியாபாரத்தில் இறங்குவதாக இருந்தாலும் மற்ற மற்ற விஷயங்கள் இறங்குவதாக இருந்தாலும் இந்த நிலைமை வரதுக்கான அதான் காரணம்.
அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு விஷயம் என்ன என்றால், நிறைய பேருடைய நிலைமையை நீங்க பார்க்கலாம்.
அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு விஷயம் என்ன என்றால், நிறைய பேருடைய நிலைமையை நீங்க பார்க்கலாம்.
அங்கீகாரம் என்ற வட்டத்துக்குள்ளால தான் செயல்படுவார்கள்.
அங்கீகாரம் என்ற வட்டத்துக்குள்ளால தான் செயல்படுவார்கள்.
நிர்வகித்துக் கொள்றதுக்குரிய இரண்டாவது விஷயத்தை நான் சொல்கிறேன்.
நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய இரண்டாவது விஷயத்தை நான் முதலாவது என்ன?
முதலாவது என்ன?
முதலாவது என்ன?
கொஞ்சம் அதாவது அறிவும் நிறைய அனுபவமும் மார்க்க விளக்கத்தோடு உள்ளவர்கள்ட்ட நம்ம ஆலோசனை கேட்பது, அந்த மாதிரி நபர்களை நம்ம பக்கத்தில் வச்சுக்கொள்றது, அந்த மாதிரி நபர்கள்ட்ட கேட்பது நமது செயல்பாடுகளை நேர்மையாக்கும்.
கொஞ்சம் அதாவது அறிவும் நிறைய அனுபவமும் மார்க்க விளக்கத்தோடு உள்ளவர்கள்ட்ட நம்ம ஆலோசனை கேட்போம். அந்த மாதிரி நபர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கொள்றது, அந்த மாதிரி நபர்கள்ட்ட கேட்பது நமது செயல்பாடுகளை நேர்மையாக்கும் நேர்மையாக்கும்.
இரண்டாவது அங்கீகாரம்.
இரண்டாவது அங்கீகாரம்.
இந்த சிந்தனையை விட்டு விடுகிறது.
சிந்தனை விட்டு விடு, சிந்தனை விட்டு விடு.
எதை செஞ்சாலும் ஒரு அங்கீகாரத்தின் காரணமாக செய்யக்கூடிய அங்கீகாரம் தவறில்லை, அங்கீகரிச்சா சந்தோஷப்படுறது தவறில்லை, அங்கீகாரம் உள்ள ஒரு நிலை தேவை.
எதை செஞ்சாலும் ஒரு அங்கீகாரத்தின் காரணமாக செய்யக்கூடிய அங்கீகாரம் தவறில்லை, அங்கீகரிச்சா சந்தோஷப்படுறது தவறில்லை. அங்கீகாரம் உள்ள நிலை தேவை தேவை.
ஆனா நீங்க சிறந்தவர்களாக நில்லுங்கள், அங்கீகாரம் எதிர்பார்க்க வேண்டாம்.
ஆனா நீங்க சிறந்தவர்களாக அங்கீகாரம் எதிர்பார்க்க வேண்டாம்.
எதை செஞ்சாலும் சரி, மனுஷனுக்கு என்னடா, ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் யாராவது நம்மளை பார்த்து சிரிக்கிறானான்னு பார்க்குறான், அங்கீகாரம்.
எதை செஞ்சாலும் மனுஷனுக்கு என்னடா, சின்ன வேலை செஞ்சாலும் யாராவது நம்மளை பார்த்து சிரிக்கிறானான்னு பார்க்கிறான், அங்கீகாரம் அங்கீகாரம்.
ஒரு டீயை கொடுத்தாலும் நல்ல டீ என்று சொன்னாதான் சந்தோஷம்.
ஒரு டீயை கொடுத்தாலும் நல்ல டீ என்று சொன்னா சந்தோஷம் சந்தோஷம்.
நீ நல்ல டீ ஊத்தினான்னு உனக்கு நம்பிக்கையா?
நல்ல டீ ஊத்தினா உனக்கு நம்பிக்கையா?
அவன் பாராட்டினா என்ன, பாராட்டல கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
அவன் பாராட்டினா என்ன, பாராட்டு போக வேண்டியதானே.
ஆனா இயலாது.
ஆனா இயலாது, ஆனா இயலாது.
நல்லா இருக்கின்ற சந்தோஷம்.
நல்லா இருக்கு, நல்லா அவ்வளவு பட்ட கஷ்டத்துக்கு அந்த ஒரு சொல்லு தான் அவனுக்கு என்ன சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அவ்வளோ பட்ட கஷ்டத்துக்கு அந்த ஒரு சொல்லு தான் அவனுக்கு என்ன சந்தோஷத்தை ஏற்படுத்துது.
சந்தோஷம்.
காலையில இருந்து பகல் வரைக்கும் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவு சிரமம் எல்லாம் செஞ்சிருக்கும்.
காலையில இருந்து பகல் வரைக்கும் சமைச்சு அவ்வளவு சிரமம் எல்லாம் செஞ்சிருக்கும்.
ஆனா எதுக்கு வெயிட்டிங் தெரியுமா?
ஆனா எதுக்கு வெயிட்டிங் தெரியுமா? வெயிட்டிங் தெரியுமா?
சாப்பாடுக்கு இல்ல, அந்த ஒரு வசனத்துக்கு வெயிட்டிங்.
சாப்பாடுக்கு சாப்பாடு வசனத்துக்கு வெயிட்டிங்.
நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லாம போயிட்டான்னு வைங்களேன், மனுஷன்லாம் இவெல்லாம் ஒரு பாராட்ட தெரியாது, ஒரு இங்கிதம் இல்லை.
நல்லா இருக்கு சொல்லாம் போயிட்டானு எல்லாம் போயிட்டானு எல்லாம் ஒரு பாராட்ட தெரியாது, இங்கிதம் இங்கிதம் இல்லதான் அவனுக்கு உண்மை.
இங்கிதம் இல்லை தான் அவனுக்கு உண்மை. ஆனா நாங்க அந்த லிஸ்ட்ல இருக்க, இவன் ஏன் அங்கீகரிக்கணும்?
ஆனா நாங்க அந்த லிஸ்ட்ல இவன் ஏன் அங்கீகரிக்கணும்?
இவன் அங்கீகரிச்சால் தான் நமக்கு அங்கீகாரம் என்ற இடத்துக்கு நம்ம போறதும் இந்த பயம் என்ற பகுதியை நிர்வகிக்க முடியாததுக்கான மிக பிரதானமான காரணம்.
இவன் அங்கீகரிச்சால் தான் நமக்கு அங்கீகாரம் என்ற இடத்துக்கு நம்ம போறதும் இந்த பயம் என்ற பயம் நிர்வகிக்க முடியாது. மிக பிரதானமான காரணம்.
அன்புள்ள சகோதரர்களே, அங்கீகாரம் இல்லாமல் செயல்படக்கூடிய, நான் இங்க அங்கீகாரம் என்றது ஆபீஸில் வேலை செய்யற அதை சொல்லல, சமூக ரீதியாக மனிதர்களுடைய அங்கீகாரம் இருந்ததோ இல்லையோ, இது சரி, அல்லாஹ்வுக்கு பொருத்தமானது, நான் செய்கிறேன் என்று செயல்படக்கூடிய தன்மை வந்தால் நீங்க தான் மற்றவர்களுக்கு அங்கீகாரமாக மாறுவீங்க, நீங்க தான் முன்மாதிரியாக மாறுவீங்க.
அன்புள்ள சகோதரர், அங்கீகாரம் இல்லாமல் செயல்படக்கூடிய, நான் இங்க அங்கீகாரம் அதை சொல்லல, சமூக ரீதியாக மனிதர்களுடைய அங்கீகாரம் இருந்ததோ இல்லையோ, இது சரி, அல்லாஹ்வுக்கு பொருத்தமானது, நான் செய்கிறேன் என்று செயல்படக்கூடிய தன்மை வந்தால் நீங்க தான் மற்றவர்களுக்கு அங்கீகாரமாக மாறுவீங்க, நீங்க தான் முன்மாதிரியாக மாறுவீங்க.
அங்கீகரிச்சு தான் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலையில் நீங்க உங்களை வச்சுக்கிட்டீங்கடா, உங்களுடைய திருப்தியும் உங்களுடைய அதிருப்தியும் அடுத்தவன் கையில் எடுத்துருவான்.
அங்கீகரித்து தான் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலையில் நீங்க உங்களை வச்சுக்கிட்டீங்கடா, உங்களுடைய திருப்தியும் உங்களுடைய அதிருப்தி அடுத்தவன் கையில் அடுத்தவன் கையில் உங்களை திருப்திப்படுத்தணுமா ஒரு பாராட்டு, உங்களை அதிருப்திப்படுத்தணுமா ஒரு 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 எதிரான ஒரு வார்த்தை, அச்சமூட்டணுமா அவன் கையில தான்.
உங்களை திருப்திப்படுத்தணுமா ஒரு பாராட்டு, உங்களை அதிருப்திப்படுத்தணுமா ஒரு ஒரு என்ன ஒரு எதிரான ஒரு வார்த்தையை சொல்லிடுவான், உங்களை அச்சமூட்டணுமா அவன் கையில தான் இருக்கும். இந்த நிலைமையில் பிள்ளைகளையோ யாரையோ எவரையோ நீங்க வளர்க்க வேண்டாம்.
இந்த நிலைமையில் பிள்ளைகளையோ யாரையோ எவரையோ நீங்க வளர்க்க வேண்டாம்.
இன்றைக்கு சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சிக்கு பின்னால ஒரு லைக் பட்டன் இல்லாதவன் நிம்மதியாவே இருக்கிறான் இல்லை.
இன்றைக்கு சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சிக்கு பின்னால லைக் பட்டன் இல்லாதவன் நிம்மதியாவே இருக்கிறான்.
ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதை வந்து இத்தனை பேர் பார்த்தான் அப்படி என்ற ஒரு அங்கீகாரம், அவன் பார்த்துட்டு பேசாம போனா நிம்மதி இல்லை.
ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதை வந்து இத்தனை பேர் பார்த்தான் அப்படி என்ற ஒரு அங்கீகாரம், அவன் பார்த்துட்டு பேசாம போனா வணங்கிட்டா, அவன் வார்த்தை போடாம போனா எல்லா அங்கீகாரத்தையும் அடுத்தவற்றை நம்ம கொடுத்திருக்கோம்.
விளங்கிட்டா? அவன் ஒரு வார்த்தை போடாம போனா எல்லா அங்கீகாரத்தையும் அடுத்தவற்றை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போய் நம்ம அனுபவிக்கிறோம், அனுபவிக்க முன்னால ஷேர் பண்ணிட்டு தான் அனுபவிக்கிறோம்.
ஒரு இடத்துக்கு போய் நம்ம அனுபவிக்கிறோம், அனுபவிக்க முன்னால ஷேர் பண்ணிட்டு தான் அனுபவிக்கிறோம்.
ஒரு காலம் இருந்தது அனுபவிச்சதை ஷேர் பண்ணோம், இப்ப ஷேர் பண்ணி அனுபவிக்கிறோம்.
ஒரு காலம் அனுபவிச்சதை ஷேர் ஷேர் பண்ணி அனுபவிக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் அங்கீ இந்த அங்கீகாரம் என்கின்ற மனோநிலையை நமக்குள்ள கொண்டு வந்தோன்னு வைங்களே, பிள்ளைகள்கிட்ட வளர்த்தணும் வைங்களே, மனைவிட்ட வளர்த்தணும் வைங்களே, கணவன்மார்ட்ட வளர்த்தணும் வைங்களே, நிச்சயமாக பயத்தை நிர்வகிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களாக நம்ம மாறவே மாட்டோம்.
அன்புள்ள சகோதரர், இதெல்லாம் இதெல்லாம் இந்த அங்கீகாரம் என்கின்ற மனோநிலையை நமக்கு கொண்டு வந்தோம் வைங்களே, பிள்ளைகள்ட்ட வளர்த்தணும் வைங்களே, மனைவிட்ட வளர்த்தணும் வைங்களே, கணவன்மார்ட்ட வளர்த்தணும் வைங்களே, நிச்சயமாக பயத்தை நிர்வகிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களாக நம்ம மாறணும்.
அதான் நம்ம அங்கீகாரத்தை எதிர்பார்த்து செயல்படுறவங்களே, அடுத்தவன் அங்கீகரிக்காட்டு நம்ம செய்ய மாட்டோமே.
நம்ம அங்கீகாரத்தை எதிர்பார்த்து செயல்படுறவங்க அடுத்தவன் அங்கீகரிக்காம நம்ம செய்ய மாட்டோமே.
அப்ப எப்படி அவனை வச்சு நம்ம ஆலோசனை பண்றது?
அப்ப எப்படி அவனை வச்சு நம்ம ஆலோசனை அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக முக்கியமான ஒரு இடம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள அங்கீகாரம் முழுசாக மறுக்கப்பட வேண்டியதல்ல.
அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு இடம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அங்கீகாரம் முழுசாக மறுக்கப்பட வேண்டியதல்ல. அங்கீகரித்து மற்றவர்களை பாராட்டுவது சிறப்பான குணம்.
அங்கீகரித்து மற்றவர்களை பாராட்டுவது சிறப்பான குணம்.
சில இடங்களில் அங்கீகாரம் கட்டாயம் தேவை.
சில இடங்களில் அங்கீகாரம் கட்டாயம் தேவை.
ஆனால் தொண்ணூறு சதவீதம் இயல்பாக என்ன செய்யக்கூடாது, அதை நாம் மாற்றிவிடக்கூடாது.
ஆனால் தொண்ணூறு சதவீதம் இயல்பாக என்ன செய்யக்கூடாது, அதை நாம் மாற்றிவிடக்கூடாது.
அன்புள்ள சகோதரர்களை, இறுதியாக இது ஒரு பெரிய இன்னும் சில விஷயங்களை சொல்ல முடிந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும், அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் உள்ளத்தை சிதைத்து விடக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் இந்த அச்சம் மிக பிரதானமானது.
அன்புள்ள சகோதரர், இறுதியாக இது ஒரு பெரிய சில விஷயங்களை சொல்ல முடிந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும், அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் உள்ளத்தை சிதைத்து விடக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அச்சம் பிரதானமானது.
இந்த அச்சம் என்பது ஒரு வார்த்தை மூலம் ஏற்படுத்தி முடியல.
அச்சம் என்பது ஒரு வார்த்தை மூலம் ஏற்படுத்தி, பெரிய ஆயுதங்கள் அது இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, போன் கால்ல ஏற்படுத்தலாம், ரெண்டு வார்த்தையில ஏற்படுத்தலாம், கொஞ்சம் மன நெருடலை கொடுத்து ஏற்படுத்தலாம், நெருக்கடியை கொடுத்து ஏற்படுத்தலாம்.
பெரிய ஆயுதங்கள் அது இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு ஃபோன் கால்ல ஏற்படுத்தலாம், ரெண்டு வார்த்தையில ஏற்படுத்தலாம், கொஞ்சம் மன நெருடலை கொடுத்து ஏற்படுத்தலாம், நெருக்கடியை கொடுத்து ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி நபர்கள் பயத்தை பரப்புகின்றவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
இந்த மாதிரி நபர்கள் பயத்தை பரப்புகின்றவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
அவர்களிடத்திலே பாதுகாப்பு தொடர்பாகவோ அச்சம் தொடர்பாகவோ ஒரு செய்தி வந்தால் உடனே பரப்பி விடுகிறார்கள், உடனே பரப்பி விடுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
அவர்களிடத்திலே பாதுகாப்பு தொடர்பாகவோ அச்சம் தொடர்பாகவோ ஒரு செய்தி வந்தால் உடனே பரப்பி விடுகிறார்கள், உடனே பரப்பி விடுகிறார்கள். அல்லாஹ் பரப்பக்கூடாது.
பரப்பக்கூடாது. அச்சத்தை பரப்புகின்றவர்கள் கெட்டவர்கள், ஒரு மனிதனுடைய நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றவர்கள், அவர்களை முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்றவர்கள்.
அச்சத்தை பரப்புகின்றவர்கள் கெட்டவர்கள், கெட்டவர்கள், ஒரு மனிதனுடைய நம்பிக்கையை இழக்க செய்கின்றவர்கள், அவர்களை முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறவர்கள்.
அது மார்க்க விஷயம், உலக விஷயம் எதுவாக இருக்கலாம்.
அது மார்க்க விஷயம், உலக விஷயம் எதுவாக இருக்கலாம்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம எப்பொழுதும் உள்ளத்தை கலக்க செய்யக்கூடிய நண்பர்கள், உறவுகளை விட்டு கொஞ்சம் என்ன செய்யணும், அந்த நேரங்களில் விலகி இருக்க வேண்டும்.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம எப்பொழுதும் உள்ளத்தை கலக்க செய்யக்கூடிய நண்பர்கள், உறவுகளை கொஞ்சம் என்ன செய்யணும், அந்த நேரங்களில் விலகி இருக்க வேண்டும், அந்த செய்திகளில் இருந்து விலகி இருக்க வேண்டும்.
அந்த செய்திகள் இருந்து விலகி இருக்க வேண்டும். வாயை மூட இயலாது, காதை பொத்தலாம், விளங்கிட்டா?
வாய மூட இயலாது, காதை பொத்தலாம். விளங்கிட்டா?
அந்த லெவல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம செயல்பட வேண்டும்.
அந்த லெவல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம செயல்பட வேண்டும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்கள்ல உண்டு, அல்லாஹு முஸ்துர் அவுராத்தி வ ஆமின் ரவ்ஆதி, எனது மானத்தை யா அல்லாஹ் மறைத்து விடுவாயாக, எனது திடுக்கங்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்கள் அல்லாஹு அவுராத்தி வ ஆமின் ரவுஆத், எனது மானத்தை யா அல்லாஹ் மறைத்து விடுவாயாக, எனது திடுக்கங்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக.
திடுக்கம் இருக்குது, ரவ்அத் அப்படி என்று சொன்னால் அதாவது மனசுக்கு ஒரு பதட்டம் வாருது.
திடுக்கம் இருக்கு, ரவுஅத் அப்படி என்று சொன்னால் அதாவது மனசுக்கு ஒரு பதட்டம் வாருது.
இந்த பதட்டமான நிலைகள் எனக்கு வருவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ காலையில மாலையில கேட்கக்கூடிய துஆ.
இந்த பதட்டமான நிலைகள் எனக்கு வருவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில மாலையில கேட்கக்கூடிய துஆ.
இதோடு சேர்த்து ரசூல்லாங்க அந்த ஹைபருக்கு போற டைம்ல அதிகமாக கேட்ட துஆ இது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸ்ல் வல் ஜுப்னி வல் புகுல் வ தலஇ தைனி வ கலபத்திர் ரிஜால்.
இதோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் கைபருக்கு போற டைம்ல அதிகமாக கேட்ட துஆ இது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸ்ல் வல் ஜுப்னி வல் புகுல் வ தலஇ தைனி வ கலபத்தி ரிஜால்.
இந்த செய்தியை நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க, உள்ளத்தை ஆட்டி வைக்கக்கூடிய செய்திகளாக என்ன செய்யும் இருக்கும்.
இந்த செய்தியை எடுத்து பாருங்க, உள்ளத்தை ஆட்டி வைக்கக்கூடிய செய்திகளாக என்ன செய்யும் இருக்கும்.
இந்த வகலபத்திர் ரிஜால் பிறர் மிகைத்து விடுதல், பிறர் என்னை மிகைத்து விடக்கூடியதை விட்டும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிற ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடினார்கள்.
பிறர் மிகைத்து விடுதல், பிறர் என்னை மிகைத்து விடக்கூடியதை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடி பாதுகாப்பு தேடினார்.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் தனியான கலா கதிரை வைத்திருக்கிறார்.
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் தனியான கலா கதிரை வைத்திருக்கிறார்.
இன்னொருவருடைய ஆலோசனை எப்பொழுதும் தேவை கிடையாது, இன்னொருடைய வழிகாட்டல் எப்போதும் தேவை கிடையாது.
இன்னொருவருடைய ஆலோசனை எப்பொழுதும் தேவை கிடையாது, இன்னொருடைய வழிகாட்டல் எப்போதும் தேவை கிடையாது.
உங்களை இருவழிக்கும் வழி நடத்தி செல்கின்றவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன்.
உங்களை இழிவழிக்கு வழி நடத்தி செல்கின்றவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
ஆ ஐடியா கொடுத்தவங்க, ஆலோசனை கொடுத்தவங்க ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆபத்தில் மாட்டினா முதலா நிற்க போறேன் ரப்புல் ஆலமீன் தான்.
ஐடியா ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆபத்துல மாட்டினா முதலா ரப்புல் ஆலமீன் தான்.
எனவே முடிவெடுக்கிற சந்தர்ப்பத்தில் அறிவோடும் நிறைய அனுபவத்தோடும் கொஞ்சம் மார்க் அந்த மார்க்க வழிகாட்டல் உள்ளவர்களோடும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும்.
எனவே முடிவெடுக்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய அனுபவத்தோடு கொஞ்சம் மார்க் மார்க்க வழிகாட்டல் உள்ளவர்களோடு சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும்.
நம்மை அச்சமுறுத்தி உலகத்தில் எது சிலர் வந்து அறுபது எழுபது வயசு அடைஞ்சிட்டாங்க, அவன் எதையுமே செஞ்சுக்க மாட்டான்.
நம்மை அச்சமுறுத்தி உலகத்துல எது சிலர் வந்து அறுபது எழுபது வயசு அடைஞ்சிட்டாங்க, எதையுமே செஞ்சுக்க மாட்டேன்.
என்ன காரணம்டா, இவன் வானாண்டிப்பான், அவன் வானாண்டிப்பான், இவன் வேணாண்டிப்பான், வேணாண்டிப்பான், அவன் எவனும் இல்லை.
என்ன காரணம்? இவன் வானாண்டிப்பான், அவன் வானாண்டிப்பான், இவன் வேணாண்டிப்பான், அவன் எவனும் இல்லை, அவன் எவனும் இல்லை.
இப்போ அனுபவிச்சுக்கின்ற யாராய்ப்பாரு, அவராகத்தான் என்ன செய்வார், இருப்பார்.
அனுபவிச்சுக்கிற யாராய்ப்பாரு, அவராகத்தான் இந்த விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான ஒரு மார்க்க நிம்மதியான அபயமான ஒரு மனநிலை அல்லாஹ் தஆலா தருவதற்கு இந்த பயம் சம்பந்தமான ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை அல்லாஹ் ஃபிக்ஹை நமக்கு தருவான் போதுமானவன்.
எனவே இந்த விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான ஒரு மார்க்க விளக்கத்தை தந்து நிம்மதியான அபயமான ஒரு மனநிலை அல்லாஹு தாலா தருவதற்கு இந்த பயம் சம்பந்தமான ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை அல்லாஹு தாலா ஒரு ஃபிக்ஹை எமக்கு தருவா தர போதுமானவன். அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி துவா கேட்டமே உள்ளத்தை செம்மை செய்து கொண்ட மக்களாகவும் இந்த வாழ்க்கையையும் சிறப்பான முறையில் அனுபவித்து இறை பொருத்தத்தோடு வாழ்ந்த மக்களாகவும் அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.
அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி துஆ கேட்டு உள்ளத்தை செம்மை செய்து கொண்ட மக்களாக இந்த வாழ்க்கையை சிறப்பான முறையில் அனுபவித்து பொருத்தத்தோடு வாழ்ந்த மக்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் புரிவானாக.
ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.
ஹாதா மா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.